நண்பர்களுக்கு வணக்கம். படித்ததில் பிடித்தது கடவுள் போட்ட முடிச்சு பகுதி பனிரெண்டு. சில தினங்களில் கஸ்தூரி குணமடைந்து விட்டிருந்தாள். படுக்கை நின்று எழுந்து உட்கார்ந்து கொண்டு வந்தவர்களை பார்த்து இரண்டு வார்த்தைகள் பேசக்கூடிய அளவுக்கு உடலில் தெம்பு கூடியிருந்தது. ஆனால் அவளை தனியே கவனித்து கொள்ள தனிப்பட அமர்த்தப்பட்டிருந்த நர்ஸ் யாரையும் அதிக நேரம் அங்கே நிற்கக்கூட அனுமதிக்கவில்லை. காலை, பகல், மாலை என்று மூன்று வேளைகளும் அம்மாவையே பார்க்க ஹர்ஷன் அலுவலகத்துக்கும் மருத்துவமனைக்கும் இடையே அலைந்ததுதான் மிச்சம். காலை வேளையில் டாக்டர்கள் வரும் நேரமாகையால் அம்மாவை பார்த்துவிட்டு சட்டென்று அறையின் வெளியே வந்து நிற்க வேண்டியிருந்தது. பகல் உணவு நேரத்தின் போது அம்மா தூங்கிக் கொண்டிருந்தாள். பார்வையாளர் நேரத்தின் போது அவள் வேலை செய்த அலுவலகத்து ஆபீஸ் பையன் முதல் மேலதிகாரி வரை ஒருவர் பின் ஒருவராக மாறி மாறி வந்து போய்க் கொண்டிருந்தார்கள். அம்மாவிடம் மனம் விட்டு ஒரு வார்த்தை கூட அவனுக்கு பேசுவதற்கு அவகாசமே கிடைக்கவில்லை. பார்வையாளர் நேரம் கழித்த பிறகு அறைக்குள்ளே தயக்கமாக நிற்பவனை இரவு வேலை நர்ஸ் வந்து பள்ளி சிறுவனை அதட்டுவது போல அதட்டுவாள். உஸ், பேசாதீங்க, அவங்க இத்தனை நேரம் ரொம்ப பேசி அவண்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு ஓய்வு தேவை. அவனை பயமுறுத்தி விரட்டி விடுவாள். அந்த சில நாட்களில் அவன் பட்ட வேதனை கொஞ்ச நஞ்சமல்ல. மருத்துவமனையிலிருந்து திரும்பும் முன் வழியில் ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு வீட்டுக்கு திரும்பியவன் படுக்கையில் போய் விழுந்தால் உறக்கமே இன்றி தவித்து கொண்டிருந்தான். அந்த சில நாட்களில் அவன் மாதங்கியின் அந்த கடிதத்தை பலமுறை படித்துவிட்டான். வீட்டின் மருமகளாக வந்த அன்றே இவள் வேண்டாம் என்று ஒதுக்க மனதில் துணிவிருந்து அது. ஆனால் இப்போது அவளே வேண்டாம் என்று ஒதுங்கிவிட தீர்மானித்திருக்கிறாள் என்பதை ஏற்று ஜீரணிக்க முடியாதவனாக மனம் அவமானத்தில் தவிக்க துடித்து போனான். மாதங்கிக்கு விவாகரத்து வேண்டுமாமே. அவனை விட்டு பிரிந்த பின் அவள் என்ன செய்யப் போகிறான்? ஒருவேளை வேறு ஒருத்தனை கல்யாணம் செய்து கொண்டு விடுவாளோ? முடியாது, முடியாது. அந்த அவமானத்தை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. மனதினுள் பல பல எண்ணி தவித்தான் ஹர்ஷன். உணர்வுகள் குழம்பின் நிலையில் உணவு பிடிக்கவில்லை, உறக்கம் வர மறுத்தது, ஒரே தத்தளிப்பு. அன்று மருத்துவமனைக்கு எதிரே இருந்த ஹோட்டலில் சாப்பாட்டை வேண்டா வெறுப்பாக முடித்து கொண்டு வீட்டுக்கு வந்தான். மாடிக்கு சென்று விளக்கை போட்டு உடை மாற்றிக்கொண்டு படுக்கை மீது சாய்ந்து கொண்ட பொழுதுதான் அந்த யோசனை தோன்றியது. சட்டென்று எழுந்தான். மாதங்கியின் கடிதத்தை மேஜை இழுப்பறையிலிருந்து தன் டைரி பைக்குள்ளிருந்து எடுத்து பிரித்தான். மிக கவனமாக அந்த கடிதத்தில் முகவரியுடன் கொடுக்கப்பட்டிருந்த நர்மதா அம்மாளின் டெலிஃபோன் எண்ணை ஒரு துண்டு காகிதத்தில் குறித்து கொண்டான். இரவின் அந்த வேளையில் நர்மதா அம்மாள் நிச்சயம் தூங்கப் போயிருப்பாள். நேரிடை தொடர்பு கொண்டு தொலைபேசியில் மாதங்கியிடமே பேசிவிட்டால்?
இரத்த அழுத்தம் அதிகமாகி மயக்கம் போட்டு விழுந்த காயத்துடன் அம்மா மருத்துவமனையில் இருக்கிறார்கள் என்று ஆரம்பித்து பேசிவிட்டால் என்ன? அம்மா உன்னை பார்க்க மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள், உடனே புறப்பட்டு வா என்று பேசினால் தவறா? தனக்குத்தானே பலவாறாக ஆட்சேப சமாதானங்கள் கூறிக்கொண்டே பிறகு பரபரப்புடன் தொலைபேசியை இழுத்து தலைமாட்டு மேஜைக்கு அருகில் வைத்து கொண்டான். துண்டு கடிதத்தில் குறித்து கொண்ட எண்ணை மடமடவென்று வேகமாக சுழற்றினான். ஹலோ. மறுபக்கத்திலிருந்து ஒலித்த குரலை கேட்டதும் அவனையும் அறியாமல் ஒரு சிலிர்ப்பு. கரம் லேசாக நடுங்கியது. மாதங்கியின் குரலேதான். இத்தனை மாதங்களுக்கு பிறகு கேட்ட அவள் குரல் இத்தனை புதுமையாக மிக இனிமையாக அவன் மார்பு படபடத்தது. யார் பேசுறது? திருமதி நர்மதா அம்மா வீடுதானே? சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்தி கொள்ள மெல்ல கேட்டவனுக்கு மூச்சு அடைத்து கொண்டது. ஆமாம், நீங்க யார்? காது மடல்கள் சூடாகி நெஞ்சு துடிப்புடன் வேகமாகி ஒரு கணம் அவமானத்தில் நொறுங்கி போனான் அவன். மனைவியின் குரல் அவனுக்கு தெரிந்த அளவுக்கு அவளுக்கு அவனது குரல் விளங்காதது யார் குற்றம்? நீங்கள் யார் என்று அவள் கேட்கும் அளவுக்கு எவ்வளவு தூரம் விலகி போய்விட்டிருக்கிறான். தைரியத்தை வரவழைத்து கொண்டவனாய், சென்னையிலிருந்து நான் தான் ஹர்ஷன் பேசுகிறேன், கஸ்தூரி அம்மாவின் மகன் என்றான் உரக்க. மறுமுனையிலிருந்து அழுத்தமாக மூச்சு விடுவது கேட்டது. தொடர்ந்தது ஒரு மௌனம். அவன் மேலே பேசும் முன் தொலைபேசி படக்கென்று துண்டிக்கப்பட்டுவிட்டது. அவன் முகத்தில் யாரோ ஓங்கி அறைந்துவிட்டது போன்ற வேதனையும் வெட்கமுமாக ரிசீவரை வைத்தான். மாதங்கி அவனிடம் பேச விரும்பவில்லை. அவனை தெரிந்து கொள்ளவோ உறவை புதுப்பித்து கொள்ளவோ சிரத்தை காட்டவில்லை. அவனிடமிருந்து கடிதத்தில் கண்டபடி விவாகரத்து வாங்கி கொண்டு விலகிச் செல்லவே திட்டமிட்டிருக்கிறாள். ஐயையோ, அவன் வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக எப்படிப்பட்ட தலைகுனிவுகள்! ஊர்மிளா அவனை உதறிவிட்டு போன விஷயம் ஊரே தெரிந்தது. அந்த அதிர்ச்சியிலிருந்து நிமிர்வதற்குள் ஜெயந்தி கல்யாணத்துக்கு முதல் நாள் மண்டபத்திலிருந்து மாயமான கிசுகிசுப்பு அது அலுவலகம் முழுவதும் பரவி அவன் காதுகளிலும் லேசாக எட்டிய போது அனலை வாரி தலைமீது கொட்டிய அவமானத்தில் பொங்கி போனான். இப்போது மாதங்கி, ஐயோ, இந்த அவமானத்தை அவன் எப்படி தாங்குவான்? ஹர்ஷன் படுக்கையில் விழுந்தான். மாதங்கியை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு யார் காரணம்? ஆரம்பத்தில் அந்த வீட்டில் வாயில்லா வேலைக்காரியாக அவளை அவன் எப்படி கேவலப்படுத்தியிருக்கிறான்? எத்தனை சிறுமைகளை அவருக்கு இழைத்திருக்கிறான்? இப்போது மட்டும் மாதங்கி விவாகரத்து வாங்கி கொண்டு போய்விடுவாளே என்று ஏன் பயந்து சாகிறான்? மாதங்கியை பிடிக்காமல் அவளை மீண்டும் வீட்டில் கொண்டு வந்து வைப்பதில் என்ன பலனை காணப்போகிறான்?
இல்லை இல்லை, அவன் இப்போது மாதங்கியை இழக்க விரும்பவில்லை. அதுதான் உண்மை. அவளை மனைவியாக ஏற்று வாழ விரும்புகிறான். உண்மை விவரம் தெரிந்த பிறகு தன் செய்கைக்கு வருந்தி அவன் பச்சாதாபத்தில் பரிதவிப்பதை அவளிடம் யார் எடுத்து சொல்லப் போகிறார்கள்? தொலைபேசியை வேண்டுமென்றே மாதங்கி துண்டித்துவிடக்கூடிய பெண்ணா? பலவாறு எண்ணி நெஞ்சமெல்லாம் புண்ணாகி போன ஹர்ஷன் துயரத்தின் சுமையினால் கண்கள் உறங்க மறுத்தன. மறுநாள் காலை அலுவலகம் போகும் முன் தாயாரை பார்த்துவிட்டு வர சற்று முன்னதாகவே புறப்பட்டு போனான். கஸ்தூரியின் உடல்நிலை முற்றிலும் குணமடைந்து விட்டது என்றாலும் மருத்துவ பாதுகாப்பில் இன்னும் சில நாட்கள் இருந்தாக வேண்டியிருந்தது. கதவை மெல்ல தட்டிவிட்டு திறந்து கொண்டு உள்ளே சென்ற ஹர்ஷன் அம்மா படுக்கை மீது அமர்ந்தபடி பத்திரிகை ஒன்றை புரட்டி கொண்டிருப்பதை பார்த்தான். அப்பாடா, நல்ல வேளை, அறைக்குள் நர்ஸ் வேறு பணியாள் இல்லை. சுற்றுமுற்றும் நோட்டமிட்டு திருப்தியடைந்தவனாய் அம்மாவின் கட்டிலருகில் கிடந்த நாற்காலி மீது உட்கார்ந்தான். உங்க உடம்பு இப்ப எப்படிம்மா இருக்கு? அன்புடன் கேட்டபடி அவளை பார்த்தான். தேவல என்றபடி பத்திரிகையை மடித்து வைத்துவிட்டு மகனை உற்று பார்த்தாள் கஸ்தூரி. இந்த சில தினங்களில் ஏற்பட்ட அலைச்சலில் அவனும் மிக சோர்ந்து காணப்பட்டான். ரோவர் கூட ரொம்ப இளைத்து போய்விட்டது. நீங்களும் வீட்டில் இல்லையா? சாப்பிடாம அது ரொம்ப பிடிவாதம் பிடிக்குதுமா. கஸ்தூரிக்கு மகன் என்ன சொல்ல வருகிறான் என்று புரிந்துவிட்டது. எனக்கு கூட சாப்பாடே பிடிக்க மாட்டேங்குது. காலையில் வெறும் வாட்டின ரொட்டியும் டீயும் கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் மெத்தன தோசையும் தொட்டுக்க காரக்குழம்பும் செஞ்சு யாராச்சும் முடிக்காமல் பெருமூச்சு விட்டான். நீங்க இங்க வந்த பிறகு மென்று விழுங்கியபடி ஆரம்பித்த மகன், முன்னரை தரையிலே ஒரு கடுதாசி கிடந்ததை எதேச்சையாக எடுத்து பிரிச்சேன். அது அது மாதங்கியோட கடிதம். தடுமாற்றத்துடன் முடித்தான். நீயே விவரம் தெரிஞ்சிட்டது நல்லதா போச்சு. உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு ரெண்டு நாளா என் மனசுல ஒரே குழப்பம். குழப்பம், கவலை இதெல்லாம் உங்க உடம்புக்கு ஆகாது. அதையெல்லாம் தீர்க்க நான் ஒன்று செய்ய போகிறேன். கஸ்தூரி வியப்புடன் மகனை பார்த்தாள். நானே பெங்களூருக்கு போய் மாதங்கியை கண்டு பேசி அவளை அழைச்சிக்கிட்டு வரப்போகிறேன். என்னை கவனிக்க ஒரு வேலைக்காரியா அவளை அழைச்சிட்டு வரப்போறியா? இங்கே வந்து அப்படி அவதிப்பட அவளுக்கு தலைவிதியா என்ன? இல்லைம்மா, என் மனைவியா என்னோட வாழ வீட்டுக்கே திரும்பி வரும்படி கெஞ்சி கேட்கப் போகிறேன். நான் செய்த தப்புக்கெல்லாம் பிராய்ச்சித்தமா அவளை அன்போட கவனிச்சு கொள்கிறேன்னு உறுதி சொல்ல போறேன். காலம் கடந்த பிறகா? கஸ்தூரி அலுப்புடன் கேட்டாள்.
அவ ஒரு நல்ல பெண். எனக்கு மனைவியாக கிடைச்சது என் அதிர்ஷ்டம்னு இப்பதாம்மா புரிஞ்சு கொண்டேன். அவளை நான் ரொம்ப கஷ்டப்படுத்தினதுக்கு வருத்தப்படுறேம்மா. பரிதாபப்பட்டா மட்டும் போதாது ஹர்ஷன். இல்லேம்மா, உண்மையிலேயே எனக்கு அவ மேல விருப்பம் இருக்கு. காதல் கல்யாணத்துக்கு முந்தியும் வரலாம் பிந்தியும் வரலாம் இல்லையா? கஸ்தூரி மகனை நிதானமாக பார்த்தாள். பெங்களூருக்கு போய் பார். பத்தாம் பசலியா நம்ம வீட்டு படியை மிதிச்ச மாதங்கி இல்லை அவள். வேலை செய்து தன்னைத்தானே காத்துக்கொள்ளும் திறமை கொண்ட ஒரு சுதந்திரமான பெண். ஒரு சமயம் அவள் மனசுல வேற யாரோ. அம்மா! ஹர்ஷன் தன்னை மறந்து உரத்த குரலில் கத்தினான். கண்ணும் மூக்கும் சிவந்து போயின. அவனது உரிமை மனைவி மாதங்கி. அதை வேறு யாருக்கும் அவன் லேசில் விட்டு கொடுக்கப் போவதில்லை. உரிமை உணர்வும் ஆத்திரமும் பொங்கும் குரலில், நாளைக்கு காலை பெங்களூர் புறப்படுகிறேன். எல்லாம் நல்லபடியாகட்டும். ஆசிர்வாதியுங்கள் அம்மா. ஹர்ஷன் முதன் முதலாக தாயாரின் முன் துயரமுமாக வெட்கித் தலை குனிந்தான்.